கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதம் ஜூலை மாதத்தின் முதலாம் நாளிலே தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த 6ஆம் மாதம் முழுவதும் கடவுளுடைய கரம்தாமே நம்மை அருமையாய் பாதுகாத்து வழி நடத்தி வருகிறது. அதற்காக அவருடைய திருப்பாதங்களிலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நன்றி செலுத்துவோம். கடந்த மாதம் முழுவதும் கடவுள் தாமே அருமையாய் நம்மை வழி நடத்தினார். எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை விடுவித்தார், பாதுகாத்தார். நமக்கு தேவையான எல்லா பலனையும் சத்துவத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்து சமாதானத்தோடு வழி நடத்தினார். அதற்காக அவருடைய திருப்பாதங்களிலே விழுந்து நாம் நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதமும் கூட கடவுள் எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பார், நம்மை வழி நடத்துவார். நமக்கு என்னென்ன தேவைகள் எப்பொழுது சந்திக்கப்பட வேண்டுமோ அந்த நாளிலே அந்த நேரத்திலே நிச்சயமாகவே சந்தித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். இந்த மாதத்திற்கென்று நாம் பெற்றுக்கொள்கிற இறைவாக்கு திருப்பாடல் 71ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். என் மேன்மையை பெருகச் செய்து மீண்டும் என்னை தேற்றுவீர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பலரும் பல நேரங்களிலே நல்ல ஆசீர்வாதங்களை கடவுளின் கரங்களில் இருந்து பெற்றுக்கொள்ளுவோம். ஆனால் சில சமயங்களிலே நம்முடைய தடுமாற்றத்தின் காரணமாக, நம்முடைய பாவங்களின் காரணமாக, நம்முடைய அசட்டைத்தனங்களின் காரணமாக அந்த மேன்மையான ஆசீர்வாதங்களை இழப்பதற்குரிய சூழ்நிலைகளுக்குள்ளாக நாம் தள்ளப்படுவோம். அப்படியாக கடந்த மாதங்களிலோ கடந்த வருடங்களிலோ ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை நாம் இழந்து, கடவுள் எப்பொழுது என்னை மேன்மையான இடத்திற்கு மீண்டும் கொண்டு வருவார், எப்பொழுது கடவுளுடைய வாசல் எனக்காக திறக்கப்படும், நான் வேண்டி நிற்கிற விண்ணப்பங்களுக்கு எப்பொழுது கடவுள் பதில் கொடுப்பார் என்று கடவுளின் மீது முழு நம்பிக்கையோடு, அந்த நம்பிக்கையிலே உறுதியோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு கடவுள் தாமே இந்த அருமையான வாக்கை கொடுக்கிறார். கடவுள் நிச்சயமாகவே இந்த நாளிலிருந்து எந்த ஆசீர்வாதத்திலே நீங்கள் தாழ்த்தப்பட்டு இது நாள் வரை கடந்து வந்தீர்களோ, துக்கப்பட்டு இருந்தீர்களோ, அந்த ஆசீர்வாதத்தை மீண்டுமாக மேன்மையான இடத்திற்கு கொண்டு வந்து உங்களை அருமையாய் நடத்தப் போகிறார், ஆற்றி தேற்றி அரவணைக்கப் போகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் நிச்சயமாகவே ஒரு பெரிய மாற்றத்தின் மாதமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஆசீர்வதித்து கொடுப்பார். அரை வருடத்தை நாம் அருமையாய் கடந்து வர கடவுள் கூட இருந்து நம்மை வழிநடத்தின தேவன் இந்த 7ஆம் மாதம் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதமான மாதமாக நம் ஒவ்வொருவருக்கும் அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையை நாம் எந்த அளவிற்கு நம்பி கடவுளின் பாதத்திலே நாம் விண்ணப்பிக்கிறோமோ, கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோமோ, அந்த அளவிற்கு கடவுள் நம்மை மேன்மைப்படுத்துவார். எல்லா காரியங்களிலும் நமக்கு நிறைவை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக, புதிய மாதத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த மாதத்திற்கென்று நாங்கள் பெற்ற இந்த இறைவாக்கின்படியாகவே இயேசு மகாராஜா எங்களுடைய எல்லா தாழ்வையும் பார்த்து, எங்களுடைய கண்ணீரை கண்டு இன்று முதல் எங்களுக்கு மேன்மையை கொடுக்க போகிறீர். எங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கப் போகிறீரப்பா. எங்களை பெருகச் செய்ய போகிறீரப்பா. அதற்காக உமது பாதங்களிலே விழுந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் நிச்சயமாகவே நம்மை மேன்மையுறச் செய்கிற மாதமாக கடவுள் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் உற்சாகத்தோடு இந்த மாதத்தை தொடங்குவோம். எப்பொழுதும் கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் உறுதியாய் நிற்போம். அவரே நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். God bless you.